என்ன விஷயம்னா, இந்த கிழவனை போட்டு தள்ளதுக்கு ஒரு ரீசன் இருக்கு.
ஆ என்னம்மா என்னம்மா?
ரீசன்னா இதான் பாயிண்ட்டே கிடையாது. பட் ஒரு ஒரு விஷயம் சொல்லலான்னு இருக்கிறேன்.
ஓ ஓ சொல்லுமா.
என்னன்னா, டாபரு இந்த
ஆ தேவடியா அது சொல்ல சொன்னால் எனக்கு வந்துடும்.
சரி ஓகே, சமீபத்தில் ஒரு விஷயம் பார்த்துருக்கலாம் அந்த நியூஸில்.
ஆ
பாண்டிச்சேரியில் ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடந்தது.
ஓ ஓ
என்னன்னா, ஆக்சுவலி ஒரு சின்ன குழந்தை, ஸ்கூல் படிக்கிற வயசாக தான் இருக்கும்.
ம்
அந்த குழந்தைய ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து தேவையில்லாத ஒரு வேலை பார்த்தாங்க.
ம்
இது எதுக்காக சொல்கிறேன்னா, இதில் ஒரு வயசானவனும் ஈடுபட்டிருக்கிறான், சில இளைஞர்களும் ஈடுபட்டிருக்கிறாங்க. என்னென்னா, இந்த மதுபானம், அப்புறம் என்னது, ஆ இந்த கஞ்சா, ஆ இந்த மாதிரிலாம் தேவையில்லாத மது போதைக்கு அடிமையாகி அந்த ஒரு சிறிய குழந்தைய ஒரு தேவையில்லாத ஒரு வேலையை பண்ணாங்க.
கஞ்சா, ஆன்சு. ஆ
இந்த கிழவன் என்னை வந்து போதையில் ஏதோ ம ரேப் பண்ணிட்டான் அப்படி இப்படின்னு சொன்ன இவன் நம்பலாமா?
ஆ
இவன் வயசுனா என் வயசுனா இவன் நம்பினானே இந்த போர்டுக்கா, அதுதான் தொடப்பு கடை முறிஞ்சுக்கும்.
அந்த ஆளுக்கு ஓணும், ஆனாலும் நம்பிட்டான்.
அந்த மாதிரி அவன் வேணும்னு நம்பினானோ வேணான்னு நம்பினானோ ஏதோ ஒன்று நடந்தது. அது போல் அங்கே ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அந்த மாதிரி தயவு செய்து இந்த மது போதைக்கெல்லாம் அடிமையாகாதீங்க. இந்த கஞ்சா இந்த மாதிரி தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் ஈடுபடவே வேண்டாம். அப்படி ஈடுபடுறாங்களா அவங்களுக்கு கூட ஒரு ரிக்வஸ்ட் பண்ணி பேசலாம். இதனால எவ்வளோ விளைவு வருது, அந்த குழந்தையினுடைய வாழ்க்கையும் போச்சு, இவ்வளோ நடக்குது.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ
அதனால தயவு செய்து மது போதைக்கெல்லாம் அடிமை ஆகாதீங்க.
சரி,
அதே மாதிரி பெண்களும் சரி, குழந்தைங்களை உஷாரா பார்த்துக்குங்க. பெண்களை தயவு செய்து தெய்வமா மதியுங்க. இந்த உலகத்துல அதிகமா பெண் தெய்வங்கள் தான் இருக்கிறது. அதனால தெய்வமா மதிங்க, நல்லதே நடக்கும்.
நீ சொல்கிறது கரெக்டு தான். பாண்டிச்சேரியில் நடந்தது இவங்களுக்கு எப்படி தெரியும்?
ஏன் நியூஸ் பார்த்தா தெரியுமே.
நியூஸ் பார்க்க விட்டா தானே. இவங்க தான் சீரியலே பார்த்துங்கிறாங்களே உக்காந்து. காலையில் எட்டு மணி நைட்டு பன்னெண்டு மணி சீரியலே பார்த்து நியூஸ் எங்கே பார்க்க விட்றாங்க?
ஆமாவா?
நியூஸ் பார்க்க தானே. அதனால தான் டீ கல்லே உக்காந்துக்கிறாங்க எல்லாம்.
ஐயா சீரியல் பாக்குற?
ஆ வீட்டில் யார் இருக்கிறாங்க? பாதி ஆம்பளை வீட்டிலே இருக்க மாட்டேன்றாங்க. ஏன்னா டீ பார்க்க விட்டா தானே.
ஆஹா சரி விடு.
சீரியலு சீரியலு
ஏன் அந்த ஆள் போயிட்டு வரடா.
என்னம்மா? சரி விடு, கரெக்ட் பண்ணலாம். எத்தனை பேர் இருக்கிறாங்க? எல்லார்கிட்டும் வசதி இருக்கும். ஆ
யாருன்னா பாரு, நல்லா வசதியா இருக்கிறவங்களா.
எல்லாம் வசதியானுங்க ஆளுங்க தான்மா. இங்கே மொத்த பேர் வசதியான ஆள் தான்.
அதுல கொஞ்சம் தரமா வேணுமே.
அது நம்ம எடை போட்டு எடுத்துக்கலாம். ம் இந்த மாதிரில இருக்கிறாரம்மா.
ஏண்டா அவங்களா? ஓகே, கல்யாணம் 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 ஆயிடுச்சா?
ரெண்டு கை ரெண்டு கை பின்னாடி வச்சுட்டாரு. இல்லை இல்லை, நேற்று டிவி குத்துக்கிறாரு, பொண்ணு தேடிங்கிறாரு.
ஏது தமிழ் மேட்ரிமோனியா?
ஆ அதில் தான் குத்துக்கிறாரு. ஆ
ஏங்க கேப் கொடுக்குறாரு அவர் தானே?
அவரே தான், அவர் தான் அப்படி உக்காந்து ஏறிட்டாரு உன்னை பார்த்து.
நல்லா I love யூங்க.
ஆ காட்டார் பாரு, ரெடியாக இருக்கிறாரு. சரி
இல்லை உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்க இல்லை இதெல்லாம் டிஸ்டர்பன்ஸ் இருந்துச்சுன்னா அவுத்து வச்சுட்டு வந்துடுவேன்.
ஆமாம் ஆமாம், முந்தா நேற்று கூட பாத்ரூம் இருந்துச்சு, நான் தான் எடுத்துன்னு வந்தேன்.
ஆ
ஆ
ஆமா, அவர் எங்க போயிட்டாரு? இந்த சிங்காரவேல் ஐயா அவர்கள்.
அவர் ஏன்னா படம் நடி போயிருப்பார்.
ஏங்க எங்க போயிருந்த?
ரெண்டு பேரும் இப்படி தான் பார்த்துங்கிறாங்க. சரிம்மா சரி.
ஆள் கூட இல்லை. ஏ அவர் கலெக்ட் பண்றாரு.
ஆ ஓகே ஓகே, அவர் கரெக்டாக தாங்கிறார்.
இவர் ஃபர்ஸ்ட் செகண்டு.
ஆ சரி விடு.
ஓகே, டிரைவர் அவன் வேற அவரு.
ஓ விடு விடு. அம்மா உன் வசதி எப்படி அப்படி செய்யுமா.
சரி சரி, அவங்க வர வரைக்கும் இவங்களை நான் பாத்துக்கிறேன்.
ஆ ஆ அவனை போய் நான் கூட்டணும்.
அவர் எப்படின்னா கூட்டு வந்துரு.
இருமா, அதுக்காச்சும் நான் அர்ஜென்ட் உனக்கு.
வேலை இருக்குடா.
அவனை போய் நான் கூட்டணும் தானே.
ஆ ஆ
சரி பரவாயில்ல, இவங்களை கரெக்ட் பண்ணி வைக்கிறேன். எனக்கு ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் அக்கௌண்ட்டில் ஏற்று. என்ன ஏன்னா அவராக கூட கூட சேர்த்தது நான், படுகு சொ காலை தூக்கி போட்டது நான், சொத்து எழுதி வாங்கினது நான், கொலைப்பா சொல்ல கூட இருந்தது நான், எவ்வளோ வேலை பார்த்துக்கிறேன்.
ஏன்
ரெண்டு லட்ச ரூபாய் எழுது.
இருக்கிற ரெண்டு லட்சம்.
ஆமாம்,
நேத்து கூட ஒரு டீ நாலு போண்டா வாங்கி கொடுத்தேன். நன்றி கட்ட பையா.
டீ போண்டாக்கு அந்த வேலை செய்வா. என்ன பாப்பா?
வேற என்ன, நீ என்னப்பா கையெழுத்து போட்டுக்கிறியா?
ஓ அந்த கையெழுத்து போட்ட மாத்தந்தே நான்.
ஆடா போடா டாபரு.
தாபா தேவடியா.
நான் ஏய் மலை லெப்ட்ல ஒன்னா ரைட்ல திரும்ப
ஆ எனக்கு தான் லெஃப்ட்டுக்குது ரைட்டுக்குது.
அடிப்ப என்ன அடிச்சுதான் பாரு.
யாரு நான் அடிக்கணும்னு சொன்னேன்னா கீதன் தான் சொன்னான். ஆ நான் அடிக்கிறதுலாம் வேறு மாரி இருக்கும்.
இந்த மாதிரி
ஆ
அசிங்கமா பேசுவான் அப்புறம்.
யாரும் கேட்காது, சவுண்டே வராது.
ஏய் ஏய் உங்ககிட்ட பேசுறதுக்கே வாய் கூசுது.
ஏன் புளி மயம் சாப்பிட்டியா என்ன? வாய் கூசுங்க.
உன்னெல்லாம் எந்த சக்காத்தியார் பெற்றிருப்பா?
எங்க அம்மா பதினோரு மாசம் சுமந்து பெற்றார்கள்.
புரியல.
பதினோரு மாசம்.
ஏண்டா புறம்போக்கே பத்து மாசம் தானே
ஒரு மாசம் துட்டுல எங்க அம்மா தள்ளி வச்சாங்க பாத்தியா?
உம்மால உம்மால தள்ளி வச்சிருக்கணும்.
ஏன் எங்க அப்பனை தள்ளி வை, எங்க தள்ளி ஏத்தி நாயா அவன் தள்ளி வச்சுக்கிறான் தெரியுமா? சிங்கம் பரம்பரை. டேய்
இன்னொருத்த மொண்டாட்டி இன்னொருத்த காதலிக்கத்தான் பார்த்து கிடப்பியா?
எப்பயுமே நம்ம வீட்டு முருங்கா நல்லா இருக்காது, அடுத்த வீட்டு முருங்கா தான். ஏய்
ஏய் செத்துருவேன். ரெண்டு லட்சம் ரூபாய் வேணுமா?
போடுறியா போட மாட்டியா?
ஆடா வாங்கி துணை பையா. டேய் ஏன் தகுதினா உன் தகுதினா ரெண்டு லட்சம் ரூபாய் என்கிட்ட கேட்கறேன். நானும் எப்படி எப்படியோ கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு வைக்கிறேன். ஒரு ரூபாய் நான் கூட கீழே போடாது எந்த போய் வைக்கிறவன் நானு. இப்படியே கோயிலுக்கு போனாலும் ஒரு ரூபாய் போட மாட்டேன். அப்பேற்பட்டவன் நானு.
உன்னால ஒரு பத்து ரூபா பில்லு போச்சு இன்னைக்கு.
போச்சுடா பத்து ரூபா பில்ல. ஆடா வாங்கி துணை நாயே ஆறு பார்ல தாறு காசு முடிஞ்சு அம்மா சமைச்ச உடுக்கச்சி முடிஞ்சு மெயின் ரோட்ல தேய்ச்சி போன முடிஞ்சு சின்ன முடிஞ்சு ரெண்டு லட்சம் ரூபாய் வேணும். ஏ போடா.
ஆ அந்த தேவடி இவ்வளோ பேசி போகிறா, பேக்ரவுண்ட் மியூசிக் கொடுக்குறானு போய். ம் ம் இவ்வளோ வேலை பண்ணிக்கிற ரெண்டு லட்ச ரூபா போடணும்னா ஆறு பார்ல தாறு காசு மூஞ்சா விட மாட்டா தேவடியா. என்னைக்கு இருந்தாலும் என்னால தான் உனக்கு சாவு, விட மாட்டேன். அந்த தளபதி எங்க இருந்தாலும் இட்டுன்னு வரேன், அவனை வச்சு உங்க அதை முடிக்கிறேன். அது இல்லாத பாவம். சரி ஒரு நல்லது பண்ணிட்டு போடுவோம். ஜெயிலில் ஒருத்தங்கிறான், அவனை காப்பாற்றிட்டு போகிறேன். அப்புறம் நான் உன்னை பார்த்துக்கிறேன் தேவடியா.
செய்யாத தவறுக்காக என்னை சிறைச்சாலை அடைத்து விட்டார்களே. காலம் முழுவதும் இந்த சிறைச்சாலை தான் அடப்பட்டு அடைக்க வேண்டுமா?
ஐயோ பயப்படாத பயப்படாத பயப்படாத.
ஐயா வேணாம் ஐயா.
நான் அவங்களால தான் கூட இருந்து இவ்வளோ வேலை பண்ணேன் நான். நீ பயப்படாதப்பா. ஆ நான் நல்ல பையன் தான்ப்பா.
நீங்க
அவங்கள ஒரு சேர்ந்து என்ன படுத்து நான் ஏழைப்பா. ஆ அதெல்லாம் எடுப்படாதங்க எதுவும்.
அப்ப சொன்ன ஏழை இங்க வேணாம் நீ போய்.
ஐயோ சும்மா சொல்கிறதுப்பா, அவங்கள ஒரு ஜால்ரா அடிக்குதுப்பா. இல்லைன்னா வேற வழி கிடையாது. இப்போ ஏன் தெரியுமா வந்தேன்?
ஏன்
அந்த தளபதி இந்த நாட்டில் கிடையாது.
இங்க இல்லையா?
அவன் மாமா ஆட்சி தேத்திட்டாரு, எங்கே ஓட்டான்.
போயிட்டானா அவன்? அப்ப சந்தோஷம்.
ஆ அது கூட கிடையாது, மன்னர் உயிரோடு இல்லை.
என்னாச்சு?
அந்த தேவடியா கொலை பண்ணிட்டான்.
அவங்க அப்பேர் பட்டவங்களா?
மோசமான ஆளு. அடுத்தது உன்னை கொலை பண்ண தான் வந்துங்கிறேன்னு சொன்னான்.
ஐயோ ஐயா காப்பாத்துங்க ஐயா.
அதுக்கு தான் முன்னாடியே நான் ஓடியான்ட்டேன் நான். இந்த பாருப்பா, நான் ரிஸ்க் எடுத்து உன்னை காப்பாத்துறேன், என் உயிரை பணம் வச்சு காப்பாத்துறேன்.
ஆமா
அவளுக்கு தெரிஞ்சா என்னை கொலை பண்ணிடுவா.
உண்மைதான் ஐயா, கொலை பண்ணிடுவாங்க தான்.
உன்னை காப்பாத்துறேன்பா. எப்பனா என்ன பாத்தினா உன்னை காப்பாத்தின நன்றிக்காக ரெண்டு இட்லி ஒரு வடை வாங்கி கொடுப்போம்.
பார்த்தா நன்றிக்காக ஒரு தடவை சாப்பிடுவேன்.
அவள் என்னால் சாப்பிட முடியும். சரி அதை விடு. நீ இலவசமாக லவ் பண்ணியா? அவங்க அரண்மனைக்கு பின்னாடி அந்தரங்க அரங்குது.
அவங்களும் சிறையில் போட்டாங்களா?
அவங்கள எப்போ சிறையில் வச்சுட்டாங்க. அவங்கள காப்பாத்தின்னு போயிடு. நான் நேரம் வர சொல்ல சொல்றாங்க, வந்துரு.
ஆகட்டும் ஐயா, போயிட்டு வரேன்.
போ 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 போ. இவனை உசார் படுத்திட்டேன். எப்படியா நம்ம தளபதி இட்டு வரேன்.
அழகை கண்டு துர்க்கையம்மன் ஆலயத்தில் ஒரு புறமாக இருந்தோம். என் அக்கா அழகை கண்டு மணிமாறன், மணிபுரி நாட்டை ஆண்டு வர மணிமாறன் என் அக்கா அழகை கண்டு திருமணம் செய்து கொண்டார். அன்று முதல் இன்று வரை சீரும் சிறப்போடு அரசாட்சி செய்து கொண்டு வந்தார். என் அக்கா உடல்நல குறைவால் வேல்விழி என்ற ஒரு பெண் குழந்தையை ஈன்றெடுத்து அகல மரணம் அடைந்து விட்டாள் என் அக்கா உடல்நல குறைவால். அன்று முதல் இன்று வரை பல திட்டத்தை தீட்டினேன். ஏன், எதற்கு? மணிபுரி நாட்டில் ஆண் வாரிசு இல்லாத காரணத்தினால் மணிபுரி நாட்டை நான் அடைய வேண்டும் என்று மனக்கோட்டை கட்டினேன். அதன் பிரகாரம் ஊனோரோ கூட்டணி ஒன்று சேர்ந்து என் அந்தரங்க காதலை சாருமதியை மணிமாறனுக்கு திருமணம் செய்து வைத்தேன். ஏன்? மணிபுரி நாட்டை அடைய வேண்டும் என்பதற்காக நான் பல திட்டங்களை வகுத்து அனைத்தும் வெற்றியடைந்து விட்டேன். கலட்டு மன்னர் மைத்துனன் என்று மாறாமல் மார்மீது எட்டு உடைத்தார். மதிகட்ட மன்னா என்னை தொட்டோ வாழ்ந்ததா சரித்திரமில்லை. பைத்தியக்காரா, சாருமதி இடத்தில் உரைத்திருக்கிறேன். அருமையாக கச்சிதமாக முடித்திருப்பார்.
சக்க போடு போடு ராஜா, உன் காட்டுல மழை பெய்யுது. ஏ பொழிஞ்சா என்ன ஆகுது தலைவா எப்படிறா?
ஏய் மதிகட்டவனே, அன்று எட்டு உதைத்தான் என் மாமன்.
என்ன? ஆமா ரெடிப்பா, என்ன பண்ண சொல்ற?
வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தாயே. ஏய்
நீ மச்சான் ஒரு மாமா, நீ கட்சியும் நாளைக்கு ஒன்னா கூடுங்க.
மதிகட்டவனே, உன்னை பார்க்க பார்க்க எனக்கு கோபம் தான் வருகிறது.
ஆ அட விடுங்க, இப்போ உங்க மாமா உயிரோடு இல்லை.
ஏய், பதவி வேறு சொந்த பந்த பேரு பதவிக்காக எதையும் செய்வேன்.
ஆ ஆ அட அது விடுங்க. உன் மாமா இப்போ உயிரோடு இல்லை, செத்துட்டாரு. அந்த தேவடியா குச்சிட்டான்.
சாருமதி பற்றி எனக்கு நன்றாக தெரியும்.
ஆ
ஈரம் இருக்க வர இலைகள் உதிர்வதில்லை.
ஆ
என் சாருமதி இருக்க வரை என் நம்பிக்கை போடுவதில்லை.
ஆ ஆ சரி விடு, உன்னை கூட்டின்னு வர சொன்னான்.
சபாஷ். பரவாயில்லையே, என்னை அறிந்து புரிந்து நடந்தவள் அவள் அல்லவா?
ஆ ஆமாம் ஆமாம்.
புறப்படலாமா?
சரி போகலாம். அங்கே வந்து என்ன பண்ண போற?
டேய், என்னடா இப்படி உரைத்து விட்டார்?
என்ன?
பல நாள் கனவு இன்று ஈடேறப் போகிறது.
ஆ என்ன கனவு?
மணிபுரி நாட்டிற்கு வந்தவுடன் மணிமுடி சுட்டுக் கொண்டு இந்த நாட்டை ஆள பிறந்த சிங்கமன ஆள வந்தா.
ஆமாம் சரி. அப்போ அந்த சாரு
யார் அவ? அவள் யார்?
நீ தான் கொண்டாந்தீங்க?
தெருவீதியில் நாட்டியம் ஆடிக்கொண்ட ஒரு நாட்டியக்காரி.
ஆ
நான் காலால் வேலையை கரத்தால் செய்யக்கூடிய பொட்ட சிறைக்கு அவளுக்கு என்ன ஆணவமடா?
ஓ ஓ ஓ ஓ ஓ சரி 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 விடு.
மதிகட்டவனே.
உன்னை கூட்டின்னு வர சொல்லிக்கிறா, நீ வா. அந்த துட்டு வாத்து.
இந்த நல்ல நேரத்திலே வட வடத்திண்ணலூர் கிராமத்தைச் சேர்ந்த அருணாச்சலம் ஊராட்சி மன்ற தலைவர் ஐயா அவர்கள் இதோ ஆளவந்தானை பாராட்டி நூற்றி ஒரு ரூபாய் வாரி வழங்குகிறார். அன்னாருக்கு எங்கள் குறும்பூர் ராஜேஸ்வரி மன்ற நாடகத்தின் சார்பாக முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டும் இல்லாமல் அதே கிராமத்தைச் சேர்ந்த வட திண்ணலூர் கிராமத்தைச் சேர்ந்த கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்கள் எங்கள் செய்யார் காமெடி புயல் அருமை அண்ணன் முருகனை பாராட்டி இருநூற்றி ஒரு ரூபாய் வாரி வருகிறார். அன்னாருக்கு எங்கள் குறும்பூர் ராஜேஸ்வரி நாடகமன்றத்தின் சார்பாக முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். புறப்படலாமா?
சரிங்க, நீ குதிரைல வா, நான் நடந்து போகிறேன்.
ஆகட்ட, புறப்படு.
ஏன்னா நடந்து வந்தா அதிகமாக இருக்கும்.
நான் குதிரைப்படையில் வருகிறேன்.
ஆ நீ குதிரைல வா, நான் நடந்து போகிறேன்.
புறப்படு.
வா வா வா.
ஆகட்ட.
ஆச்சப்படி வேணும், அதுக்கு ஆச்சேரி வேணும். ஆச்சேரி தான் ஆச்சப்படி செய்ய முடியும்.
நல்லா இருக்கேன்டா, நல்லா இருக்கேன்.
எப்படிமாக்கிற? நல்லா இருக்கிறியா?
ஆமா.
போய் போனார் ஆச்சேரி விட்டுன்னு வரத்துக்கு என்ன ஒரே ஜாலியாக இருக்கிறீங்க.
ஐயோ ஆமா, என்ன நீ மட்டும் தான் வந்துருக்குற?
என்ன அவர் குதிரையில் வராருமா, நான் நந்து ஓடியான்ட்டேன்.
என்னது?
அவர் குதிரையில் வந்துங்கிறார், நான் நந்து ஓடியான்ட்டேன். என்ன
ஐயோயோ, நம்மள மென்டல் ஆகிடுவான் இவன்.
இல்லை லூஸ் ஆகிடுவேன். நான் என்ன தப்பா சொன்னேன்?
அவர் குதிரை வர ஆம்பளை பின்னாடி வராரு, நீ நடந்து வரவும் முன்னாடி வண்டியா?
ஆமா அப்படி கிடையாது. அந்த குதிரைக்கு ஏசு நோய், அது நடக்க முடியாது. வேணும் அந்த வந்துக்குது, அதில் உக்காந்து வராரு அவரு. நான் ஓடியாட்ட கூட்டு கூட்டணும்.
ஏன்டா அந்த
ஆ என்ன சந்தோஷமாகிற?
ஆமா, அவர் வந்த உடனே அவர் கையால இந்தாடி எல்லா வேலையும் நீ தான் பார்த்த.
ஆ ம் கேட்டுங்க எல்லாம்.
ஐயோ கடவுளே, என்ன உட்கார வச்சு மணிமுடி சூட்டி மகாராஜா மகாராணி ஏ டு இசட் எல்லா பொறுப்பும் இதுக்கப்புறம் என் மேலதான்.
ம் ஏ ஏ ஏ அப்படின்னு கனவு காட்டுறேன்.
I am very busy.
ஐயோ
வெறும் பால் காசுனா கூட எங்கன்னா விடுவாங்க, எங்கன்னா ஒரு
டேய் அதிகா
ஆமா, ஏதோ ஒரு கும்பாபிஷேகம் நடக்குதா முதல்ல என்ன போடுவாங்க.
ஆ உன்னை தான் கூப்பிடுவாங்க. ஆ இங்கே என்ன நடக்குதுன்னு தெரியாது.
ஏன்
அந்த ஆள் என்ன தெரியுமா சொல்கிறான்? அவன் என்ன பண்ணா, நான் தான் அந்த நாட்டுக்கு மன்னர், அவள் சும்மா மகாராணி சும்மா உட்காந்து கிடக்கட்டும், அவ அவன் என்ன கீச்சிட்டு அவளுக்கு நான் எல்லாத்தையும் தர்றது? ஆ நான் காலால் இட்டுன்னா அவள் கையால் செய்யணும் வேலை.
அம்மா கிழிக்கணும் எனக்கு புரியல.
அவர் சொல்லிட்டாரு. அவன் என்ன பண்ணான்னு கேட்டார் ஒரே விதத்தை.
கேன விட்டா அவன் என்ன பண்ணுவான்?
யாருக்கு தெரியும்?
நான் என்ன சொல்றேன், எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சவன்.
ஆ ஆமாம்மா,
என்ன
நானும் பாரு எத்தனை தாட்டி வச்சு வச்சு பேசுறேன் நீ.
சரி
நான் ஆம்பளையா எவ்வளோ அடக்கமாக அடக்கமாக.
புரியல. நீ டேய் அதெல்லாம் விடுறா.
ஓ ஆ என்ன
அந்த ஆள் சொல்றான்னு நீ கேட்டு வரடே. வாங்கி துணை பையன் நீ கேட்கத்தானே?
நான் என்னத்துக்கு கேட்குது? நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போடுங்க.
டே வாங்கி துணை பையா, அந்த பொம்பளை எவ்வளவு வேலை செஞ்சா அவனை நீ கேட்கறதானே?
யாரை கேட்குறா? யாரை கேட்குறா? நான் ஏன் கேட்டு நான் வாங்கி கட்டிக்கிட்டுக்கா இப்பா?
நீ உன் மனச இது கொஞ்சமாச்சு மனசாட்சியில கை வைய.
ஆ
நீ பே
நீ தானே வைக்க சொன்ன.
உன் மனசாட்சியில கை வச்சு சொல்ற.
அது நீ சொல்லலை, வெயின்னு தான் சொன்ன. நீ
மனசாட்சி தொட்டு பேசுங்க. நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பேன் அந்த கேட்க முடியாத.
ஒன்றுமே தெரியல எவ்வளோ கஷ்டப்பட்டு. என்ன என்ன விசி டிவியா அது தொட்டு பார்த்தா தெரியுது.
ஏய் அப்படி இல்லடா, நீ எல்லா வேலைக்கும் நீ கூட இருந்தல்ல, அந்த கிழவன் என்னென்ன வேலை பார்த்தான்?
சரி அதெல்லாம் எனக்கு எம்மா அதெல்லாம் பேச்சு பிரயோஜனம் கிடையாது. இப்போ உனக்கு என்ன தேவை? உனக்கு இந்த நாடு ஓணுமா அவன் ஓணுமா?
ஆ அந்த நாட்டுக்காக தான் நான் எவ்வளவு பிளான் பண்ணி பண்ண.
அப்போ அவன் தேவையில்லை.
அவன் என்ன சொன்னான்?
அவன் என்ன சொல்கிறான்? அவன் அவன் இஷ்டத்தான் வேலை பார்ப்பானா. நீ சும்மா கூட இருக்கணுமா. அவன் காலால் எதனா சொன்னா நீ கையில் செஞ்சு காட்டணுமா.
புரியல புரியல.
அவன் காலால் இடுவானா நீ கையால் செய்யணுமா.
அவர் காலால இடுவாராமா?
ஆமாம் ஆமாம், நீ செய்யணும்.
என் கையால் நான் செய்யணும். தலையை எனக்கு அவன் தேவையில்லை, அவனை போக சொல்லு.
அது அவன் தான் சொன்னான். ஆ போக சொல்ல அவன் வந்துங்கிறான்.
ஆ
உனக்கு அவன் ஓணுமா நாடு ஓணுமா ரெண்டுத்துல சொல்லு சொல்லு.
அவன் தேவையில்லை.
அவன் தேவைன்னா போட்டு தள்ளு.
ஐயோ புறா,
ஒன்று அடையணும்னா ஒன்று போட்டு தள்ளணும், ஒன்று விட்டு குத்துடணும்.
நீ எத்தனை பேர் போட்டு தள்ளிக்கிறோம் தெரியுமா?
அதுக்குன்னா அந்த கணக்கில் போட்டு தள்ளு. இது நாடு நாடு ஒன்றா போடு.
ஏ எப்படிடா பண்றது?
ஆ கத்தியில் குத்துனா தெரிஞ்சிடும், தூக்கில் போட்டால் தெரிஞ்சிடும், விஷத்தை குத்தா தெரிஞ்சிடும்.
ஆ ஆமா.
அதனால என்ன பண்ணலாம் புரியல.
ஏய்
ஆ மியூசிக் கேட்டியா?
ஏ ஆனா நீ நல்லா நாக்கெல்லாம் இது பண்றடா. இது பண்ணு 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 செம்மையாக்குதுடா.
மியூசிக் கேட்டியா? பாத்தியா மியூசிக் கேட்டியா?
என்ன
அதனால முடி சூட்டிக்கு போறான்ல, இந்த பாம்பு எடுத்துன்னு முடியல வச்சிடலாம்.
அவன் முடியல வச்சா எப்படி சா?
அவன் முடியல இல்லை, மணி முடியல.
ஓ ஏ அப்ப பாம்பு வேணுமே.
ஆ வச்சுட்டா ஒரே கொத்து. பாம்பு பிடிக்கணும் நிறைய பேர் இருக்கிறாங்க, எனக்கு தெரியும். நான் பிடிச்சின்னு.
நிஜமாவா?
ஆமாம்.
அப்போ நீ என்ன பண்ற, புடிச்சுன்னு வரத புடிச்சுன்னு வர, நல்லா கருநாகமா புடிச்சுன்னு வா.
ஆ ஆ அதெல்லாம் பிடிச்சின்னு வரேன். நீ காலை வச்சுங்கிற கொஞ்ச நேரமா. ஆ பரவாயில்ல எடுத்துட்டேன். சரி போ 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 போ.
ஏ கொஞ்சம் கட்டு கட்ட கட்டுக்கிறீங்கன்னா எடுத்துன்னு வந்துரு.
ஆ அவள் தானே ஒரு பொம்பளை கையில் பிடிச்சி அடின்னு இருப்பாங்க வாங்க.
ஆமா
அது வேற. ஆ இதோ அங்கே நைட்டு
எங்கடா டாபரே? பொம்பளை ஆம்பளை பேசாத, யாரா தானா?
நான் ஒரு மாதிரி தொல்லுக்கிறேன், அவங்க கையில் பிடிச்சி வச்சுக்கிறாக்காக்கா. சரி சரி போ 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 போ.
எனக்கு பாம்பு முக்கியம்.
அது நான் குடிச்சிடுவேன். போ போ, ஓடு ஓடு.
பெண் புத்தி பெண் புத்தி என்பார்கள். இருக்க இடம் கொடுத்தேன், உண்ண உணவு கொடுத்தேன், படுக்க பாய் கொடுத்தேன். அடி பாவி, உண்டக வீட்டில் இரண்டகம் செய்கிறாயா? தெருவீதியில் ஆட்டத்தை காட்டிக்கொண்டு தொப்புளை காட்டிக்கொண்டு ஆட்டமா ஆடுன பைத்தியக்காரி. ஆள வந்தான தொட்டோ வாழ்ந்ததா சரித்திரம் இருக்கக்கூடாது. எனக்கு கருணாகமா, அந்த கருணாகமா இந்த ராஜநாகமா பொறுத்திருந்தவார்கள். வருகிறேன்.
பால் குடி, பால் குடி, ஏய் பால், ஏய் ஏய் பால் குடி. நீ குடியெல்லாம் நான் குடிச்சிடுவேன். ஏய் ஏய் நீ குடியில நான் குடிச்சிடுவேன். குடியா. ஏய் குடிக்கிறியா? ஐயோ ஐயோ, ஏய் நீ குடிக்கிறியா இல்லையா? நான் குடிச்சிடுவேன்.
என்னடா வித்த காட்டிக்கிறீங்க?
அதே பால் குடினா குடிக்க மாட்டேன், நான் குடிச்சுக்கிறேன்.
அது டீ கொடுத்தா எப்படா குடிக்கும்? அதுக்கெல்லாம் முட்டை போனண்டா டே.
ஓ மை அம்மா முட்டை போடுறாள் நான் இல்லைம்மா. பால் வேலை ஆயா போடுறாங்க, பால் வேலை ஆயா போடுறாங்க, பால் வேலையில ஆயா போடுறாங்க.
முட்டையை பத்தி எனக்கு தானே தெரியும். ஆ ஆ
ஆ மாமோ
அங்க முட்டை போட்டா என்ன?
பாம்பு இது போல பாம்பு எங்கேயுமே பார்த்துக்க மாட்டேன்.
எங்க வாங்குறதுலாம்?
ஆ செய்யார் மீனாட்சி தோல்.
போடா போற போக்கு போற போக்கு.
மோ வெய்மா வந்துட்டு போறான்.
மீனாட்சி சோர்லேக்கிறாண்டி.
அதுக்கு என்ன பண்ணுறது?
ஏய் இது என்ன கருணாங்க தானே சார் சொன்னேன்.
மோ மோசமான பாம்பா.
எப்படி
சில பாம்புலாம் நீ கிட்ட போனா தான் கொத்தும், இது நேராக வந்து வந்து கொத்தும். ஆ மோ லப்பர் மாதிரியே இருக்குமா அது?
சூப்பரா நீ நல்லா பண்றடா நீ.
சூப். ஏய் போ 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 போ, ஓடு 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 ஓடு.
ஏ
பெண்ணே, எனக்கு மணிமுடியில் கருணாகத்தை வைத்திருக்கிறாய். கருணாகமே, என் உயிரை கொல்ல வந்தாயா? கருணாகவே, உன் உடம்பை விட்டு உன் உயிர் பிரிய போகிறது. பைத்தியக்காரி, பாம்புக்கு பல்லில் விஷம், தேளுக்கு கொடுக்கிற விஷம், இந்த ஆளவந்தானுக்கு உடம்பெல்லாம் விஷம். இந்த ராஜநாகத்தை கொல்ல வந்தால் கருணாகவே உன் உடம்பை விட்டு உயிர் பிரிந்து விட்டது. பொறுத்திருந்த பாருங்கள். அந்த சாருமதியோ இந்த ஆளவந்தானா? பொறுத்திருந்து பாருங்கள். வருகிறேன்.
பக்கத்தில் போ, கொத்த போகுது அது, கொத்த போகுது, போ பால.
அடிக்க வர
வரான் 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 வரான், அதை பார்க்காத, இங்க பாரு.
சாரு,
மாமா.
இதயம் உன் அன்பை தேடுகிறது. செல்லோ,
இவன் இவ்வளோ பேசுறான், காலையில் கையெழுத்து
இப்போ இதுதான் எனக்கு சந்தோஷமாக இருக்கிறது.
உண்மையாவா?
சாருமதி, மணிபுரி நாட்டை அடைய வேண்டும் என்பது நோக்கம்.
யாரு செத்தாலும் நமக்கு தான் நன்மை.
அதற்கு மூவரும் சில திட்டங்களை தீட்டினோம். அதன் பிரகாரம் கச்சிதமாக செய்து முடித்து விட்டாய் பொற்சிலையை.
பூந்தேனில் கலந்து
ஆஹா
பொன்வண்டு எழுந்து சங்கீதம் படிப்பதென்ன,
ஆஹா, உனக்காக
தள்ளாடி நடப்பதென்ன?
நடப்பதென்ன?
வாயந்த ராஜா
ராஜா வண்ணமல ரோஜா.
நான் உனக்காக காத்திருப்பேன், உயிரோடு கலந்திருப்பேன்.
ஏய், ஏன்டா உங்க வீட்டுல எவ்வளவு எத்தனை பேர் தான் பாட்டு பாடலாம்?
ஏய்
புத்துக்கிய வாடி திரும்பி போட்டு.
ஏய், கருவாடு ஊற வச்ச சோறு அது
அப்பா ட்ரைனிங்கா?
தகப்பன் சொல்லிக் கொடுத்த பாடம்.
உங்க அப்பனுக்கும் உனக்கும் பேய் ஓட்டிடுவேன்.
அடிமா அடிமா மோ தைரியம்.
என்னடா உனக்கு? என்ன?
வேட்டையாட போது எதமாக இருக்கிறது? இந்த எதற்காகத்தான் உன்னை காத்துக்
டேய், இப்படியே தான் என் மேல நீ வயிறு உப்பி உப்பி சாரமா கட்டி ஆ துக்கப்படுறேன், துயரப்படுறேன்.
நீ என்னமோ வரலாத்தான் நினைக்கிற, வெக்கப்படுற, வேதனைப்படுற, துக்கப்படுற, இது வரைக்கும் வந்துச்சு.
ஆ ஐயோ, நீ மன்மதன்.
மாமனை பார்த்து மயக்குகிறாய்.
நான் உன்னாண்ட வந்து ஏ என்ன
ஏய், மலையாடி வர வா மாமா மாமா என்று உரைத்தாய். உறக்கம் வருகிறது என்று உரைத்தேன்.
ஐயோ, ஏய், என்ன இப்பதான் வெடி
மாமா நீ வரவில்லை என்றால் ஆட்டை
அடே,
வருது ஒவ்வொன்னா?
பிடித்து வரமாட்டேன்.
இதுவே ஊரு பேராயிடும். இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு வந்தாக்கா தெரியும்.
ஏய், என்ன உண்மையா இப்பதான் வெடி வருதா?
நான் மறுத்தேன்.
என்ன வருது?
தொடர்ந்த தொழில் இருக்கிறது, புரட்டாசி மாதம் பார்த்துக் கொள்ளலாம் என்று எச்சரித்தேன்.
ஐயோ.
தகுமா உனக்கு?
வாடி.
தகுமாடா.